வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்துடைய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வச்சதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா, இது கத்திரிக்காய். இந்த பாட்டில் நான் ரெண்டு வச்சுருக்கேன். இதுவும் கத்திரிக்காய். அது கீழே பார்த்தீங்கன்னா கோழி கொண்டையுடைய விதையை உலுக்கி விட்டேன், அது வந்துட்டுருக்கு. அது அப்புறமே நம்ம ப வேறு பாட்டுக்கு மாற்றிடணும். இதுலேயும் கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் மிளகாய் வச்சுருக்கேன். அது வந்து வானம்பத்த மிளகாய். இவங்க கொத்தவரை. இது சாமந்தி செடி வந்து நட் கட் பண்ணி வச்சேன். இன்னும் வந்து வேறு பாட்டுக்கு மாற்றலை. இதுவும் ஆடி மாதத்துக்கு வச்சது தான். தக்காளிங்க, இது மதன பன்னீர் தக்காளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் இது. அதில் ரெண்டு வச்சுருக்கேன் இந்த பேக்கில், க்ரோ பேக்கில். ஒன்று நல்லா வளர்ந்து வந்திருக்கு, ஒன்று ஷார்ட்டாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த பேக்கில் ரெண்டு மூணு வச்சுருக்கேன். இது வெள்ளரிக்காய், இது பூசணிக்காய், இது மஞ்சள் கலர் பூசணிக்காய். இதெல்லாம் எல்லாமே நட்டாச்சு. சாமந்தி, இதெல்லாம் சிறியானங்க. நான் வந்து தரையில் வச்சுருக்கேன் கொஞ்சம் புதினா, அது காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டேன் அதில். இதுவுமே பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக எல்லாம் துளுத்து வந்துட்டுருக்கு. நல்லா துளுத்துச்சுன்னா நல்லா பேக் ஃபுல்லாக ஆகிடும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. மீண்டும் அது அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.